Hi friends, welcome to our channel. Today வீடியோவில் cabbage pakoda தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பகோடா செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கோஸை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா ஒன்று பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதால ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பகோடா கிறிஸ்பியாக வரத்துக்கு சூடான எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பகோடா மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பகோடா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பகோடா கருகாமல் வரும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ஒரு சைடு பகோடா நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் திருப்பி விட்டுக்கிறேன். எந்த சைடு வேகாமல் இருக்கோ அந்த சைடு பார்த்து அடிக்கடி திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். evening டைமில் உங்களுக்கு ஏதாவது snacks செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு சைடை வெந்துருச்சு. இப்போ நான் இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், கிறிஸ்பியான கேபேஜ் பகோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.